பிரச்சனை என்னவென்றால், பிரச்சனை எப்போதும் வெளிப்படையாக இருக்காது. தொடர்ந்து இருமல், சுவாசிப்பதில் சிரமம், நீடித்த மார்பு வலி, விவரிக்க முடியாத எடை இழப்பு மற்றும் உடல் பலவீனம் போன்ற சில அறிகுறிகள் மோசமான நுரையீரல் ஆரோக்கியத்தை சுட்டிக்காட்டுகின்றன. நுரையீரலை சுத்தம் செய்ய என்ன செய்ய வேண்டும்? உங்கள் நுரையீரலில் இருந்து சளியை விரைவாக அகற்ற நீங்கள் நீராவி உள்ளிழுக்க முயற்சி செய்யலாம். இது சளியை தளர்த்த உதவுகிறது. தண்ணீர் மற்றும் மூலிகை தேநீர் போன்ற திரவங்களை நிறைய குடிப்பதன் மூலம் சளியை மெல்லியதாக வெளியேற்றும். மென்மையான பயிற்சிகள் மற்றும் ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள் உதவும். நுரையீரல் பிரச்சனை என்றால் என்ன? நுரையீரல் அழற்சி அல்லது நிமோனியா என்பது நுரையீரலில் அழற்சி விளைவிக்கும் ஒரு நோயாகும். இது நுரையீரல் புடைக்கலவிழையா நுண்குழி அழற்சியும் நுரையீரல் நுண்குழிகள் நீர்மாத்தல் நிரப்புதல் என்றும் விளக்கப்படுகிறது. நுரையீரல் நுண்குழைகள் என்பன நுண்ணிய வளி நிரப்பிய பைகள் ஆகும். நிமோனியா என்றால் என்ன? நிமோனியா என்பது நுரையீரலின் கடுமையான சுவாச தொற்று ஆகும். இதற்கு ஒரே காரணம் இல்லை. இது காற்றில் உள்ள பாக்டீரியா, வைரஸ்கள் அல்லது பூஞ்சைகளிலிருந்து உருவாகலாம். நுரையீரலில் நீர் என்றால் என்ன? நிமோனியா ஒரு நுரையீரல் நோயாகும். ஒருவேளை அங்கு தொற்று ஏற்பட்டிருந்தால் குழந்தை சுவாசிப்பதற்கு சிரமப்படத் தொடங்கும். சில குழந்தைகள் சுவாசிக்கும் போது விசில் போன்ற சத்தத்தையும் கேட்க முடியும். நிமோனியா பாதிப்பின் போது நுரையீரலில் நீர் கோர்க்கிறது. நுரையீரல் எப்படி வேலை செய்கிறது? ஆக்சிஜனை வழங்க நுரையீரல் காற்றை விரித்து உறிஞ்சி துருத்தி போல் வேலை செய்கிறது. மூச்சை வெளியேற்றும் போது பரிமாற்றப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு கழிவுகள் அழுத்தும் போது வெளியேற தள்ளப்படுகிறது. மூச்சுக்குழாய் வழியாக காற்று செல்கிறது. இது பொதுவாக மூச்சுக்குழாய் என குறிப்பிடப்படுகிறது. உடலில் நீர் கோர்த்தல் என்பது என்ன? வயிற்று புறணிக்கும் வயிற்றின் உறுப்புகளுக்கும் இடையே உள்ள இடத்தில் ஏற்படும் திரவ குவிப்பே வயிற்றில் நீர்க்கோப்பு என குறிப்பிடப்படுகிறது. நுரையீரல் எவ்வாறு செயல்படுகிறது? நுரையீரலின் பணிகள்: காற்றில் உள்ள ஆக்சிஜனை ஆக்சிஜன் உயிர்வளி பிராணவாயு இரத்தத்தில் சேர்ப்பதும், இரத்தத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு கரியமில வாயு பிரித்து உடலிலிருந்து வெளியேற்றுவதும் நுரையீரலின் முக்கிய பணியாகும். இதயத்திற்கு இருபுறமும் பாதுகாப்பாக இருந்து இதயத்தை அதிர்வுகளிலிருந்து காப்பாற்றுகிறது. உலகின் நுரையீரல் எது? அமேசான் மழைக்காடு அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் பூமியின் நுரையீரல் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது பூமியில் 20% ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது. இது தென் அமெரிக்காவில் அமைந்துள்ளது மற்றும் Brazil, Colombia, Peru, Bolivia, Venezuela போன்ற நாடுகளை உள்ளடக்கியது.
வாய்வு பரிமாற்றம் என்றால் என்ன? வாய்வு பரிமாற்றம் அல்லது வளிம பரிமாற்றம் கேஸ் எக்ஸ்சேஞ்ச் என்பது ஒரு உயிரினத்தின் உடலில் உள்ள இருக்கும் வளிமத்திற்கும் அதற்கு வெளியான வளிம மண்டலத்தில் இருக்கும் வளிமத்திற்கும் இடையில் நிகழும் வளிம இடமாற்றம் அல்லது பரிமாற்றத்திற்குரிய ஒரு செயல்முறையாகும். இச்செயல் முறையில் நுரையீரல் முக்கிய பங்கு கொடுக்கின்றது.